கண்கள் ரெண்டும் குளிர்கின்ற காட்சிகளை தருகின்ற பொங்கும் எழில் கொண்டதெங்கள் முத்தையன்கட்டு.
இப்போ கலங்கி பாயிர அந்த மட்டத்தோட தண்ணி நிற்கிது குளத்துல.
ஓ, அந்த மேல் மட்டத்தோட நிற்கிது. பெரிய மீன் கொண்டு பிடி விட்டுருக்கானா. வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொளி தானே.
ம்
இன்றைக்கு வந்து நாங்கள் விடிய வல்லடக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு காணொளி வந்து முத்தையங்கட்டு குளத்தை ஒரு கால் காட்ட சொல்லி அந்த நேரம் வந்து இப்போ தான் எங்களுக்கு சரியாக அமைஞ்சிருக்குதானே.
ம் அமைஞ்சிருக்குதோ.
அதோட வந்து பார்த்தீங்கன்னா தைப்பங்களுக்கு நனைஞ்சு நனைஞ்சு பொங்கி சுஜிக்கு கொஞ்சம் தடிமன் பிடிச்சி.
கொஞ்சம் தடிமனாக போயிட்டு அதனால குரல் ஒரு மாதிரி இருக்குது என்ன.
ம் இன்றைக்கு நான், தம்பி, சுஜி, அம்மா எல்லாரும் தான் குளம் பார்க்க போகிறோம்.
அம்மா எல்லாருமே
இப்போ விடிய வரலனாக்கா ஏழரை நேரம் நேரத்துக்கே போகிறோம்.
மழையோ.
என்ன ஏனென்றால் முந்த நாளெல்லாம் நல்ல மழை, இன்றைக்கு வந்து மழை வந்து குறைஞ்சிட்டு அதால் வந்து குளம் பூட்ட போயிடும்.
ம் மழையோ
என்ன ம் அப்போ நாங்கள் வந்து குளம் பார்ப்போம் கொண்டு போகிறோம்.
அதானுங்க
இன்றைக்கு உண்மையிலேயே குளம் நல்ல நல்ல ஒரு காலநிலையாக இருக்குதுண்ணே.
காலநிலையாக இருக்குது. அதோட குளம் வந்து வான் பாயுது என்ன, கிழங்கெல்லாம் பாஞ்சு கொண்டு இருக்குது.
ம்
அதைத்தான் உங்களுக்கு உண்மையிலுமே இந்த காணொலியில காட்ட போகிறோம்.
ஏனென்றால் நிறைய பேர் ஆரம்பத்திலேருந்தே நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருந்தவையால் நாங்கள் வந்து அந்த வான்பாயக்குள்ளே காட்டணும்னு ஆசைப்பட்டதால் வந்து வீடியோ பெருசாக காட்ட இல்லை.
காட்டு. ஆனால் இன்றைக்கு வந்து ட்ரோன் சோட்டுகள் எல்லாம் நிறைய எடுத்து போடக்கூடிய மாதிரி இருக்குமே என்ன.
ம் ஓ
ம்
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். ஏன்னா ஏனென்றால் ஓ நடந்து தான் நடந்து தான் போகிறோம்.
அதோட நாங்கள் நடந்து தான் போகிறோம். கிட்ட தானே எங்களுக்கு, நாங்கள் நடந்து தான் போகிறோம்.
இப்போ வீட்டடியிலேருந்து நடந்து தான் போய் கொண்டிருக்கிறோம்.
ம்
தம்பி அங்கே பாருங்க கொக்கு இருக்குது.
அதோட கட்டுண்ட இஞ்சால பக்கமே நான் இது
ம்
உண்மை.
அந்த தண்ணி அந்த ஊறி பாயிற மாதிரி தெரியுது பார்த்தீங்களோ.
ம் இதுக்கு வந்து அந்த மூன்று பாதை மாதிரி கீழால மேலாலையும் போகலாம், மேல் கட்டால கீழாலையும் ஒரு கட்டு, அப்படியே அங்கே ஒருக்கே இருக்குது என்ன.
இடையாலையும் போகலாம், நம்ம இதாலையும் போகலாம்.
ம்
குளம் வந்து நல்லா நிரம்பிடுது. கடைசி எந்த அளவுக்கு நிரம்பிடுமோ அந்த அளவுக்கு நிரம்பிட்டு.
அந்த இடத்துக்கு நிரம்பி இருக்கும். நாங்கள் முதல் ஒருக்கா காட்டியிருப்போம் நினைக்கிறேன். அந்த உள்ளுக்கு வெறும் கட்டு கூட தெரியுற இது காட்டியிருப்போம்.
ஓ அளவு காட்டியிருந்தோம் நாங்கள். என்ன இப்போ பாருங்க குளம் எங்கே நிற்குது, தண்ணி உண்டு வள்ளங்கள் போய் கொண்டிருக்கு. உங்க போகுது பாருங்க.
நல்லா ஃபுல்லாகவே நிரம்பிட்டேன்னு தான் சொல்லுவேன்.
ம் இல்லை இதை விட நீ ரம்பாது.
இந்த குளம் ரொம்ப கூடிய அளவு தண்ணி
ரொம்ப அதானே.
ஓ இப்போ வந்து குளம் வந்து இருபத்தி நாலு அடி தண்ணி வந்துட்டுது.
ஆ
இதை விட நிரம்பினால் கலுங்கியால் பாயும்.
அதுதானே.
அதை விட என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த முத்தையங்கட்டு ஒட்டுசுட்டான்லேருந்து முத்தையங்கட்டுக்கு வாரத்துக்கு வந்து ரெண்டு பாதை இருக்குது. இப்போ அந்த கீழ்ப்பாதையால் வந்து தண்ணி வாங்கி கொண்டு இருக்கும். அந்த பாலம் ஒன்று இருக்குது.
ஓ அதால் ம்
குளம் திறந்தால் தண்ணி பாயும் என்ன. அதால் வந்து முழு பேரும் வந்து இப்போ குளக்கட்டாலாம் போய் வாரது.
போக்குவரத்து முழுக்க அதால தான் இப்போ நடக்கும்.
ம் அதாலே ஆக்கள் கூட இருக்குது பாருங்க. இதில் ரெண்டு பாக்க பார்த்தீங்களா கீழே எப்படி இருக்குன்னு. என்ன
அதுதான் அதை விட இன்னொரு விஷயம் என்ன சொல்லுங்க அப்பா, இந்த மழையால் ஃபுல்லாக விவசாயம் பாதிக்கப்பட்டுட்டு
ம் நிறைய அதுதான் வெள்ளாண்மைகள் வந்து இப்போ எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நிறைய பேருக்கு வந்து வெள்ளாண்மையிலெல்லாம் விழுந்து தண்ணிக்குள்ளே தாண்டு சரியான ஒரு சேதம்.
உண்மையிலே அப்படியே ம் சுற்றியான சேதம் தான் சொல்லணும். இந்த மழை வந்து ஃபுல்லாகவே விவசாயத்தை வந்து அழிக்கிற மழையாக தான் இருந்தது உண்மையிலேயுமே.
ம்
பாவம் நிறைய விவசாயம் தலையில கை வச்சு கொண்டிருக்கிற நிலைமை மாதிரி தான்
ம் அதை விட நெல்லும் வந்து இப்போ சரியான விலை ஒம்பதாயிரத்து அஞ்சூறு, ஒம்பதாயிரம், பத்தாயிரம் அப்படி போய் கொண்டிருக்குது.
விலை. ம்
தம்பி எங்கே போகிறீங்களா ஐயா? குளம் பார்க்குறதுக்கா? உங்களுக்கு குளம்ண்டா விருப்பமோ? தண்ணிக்குள்ளே இறங்கக்கூடாது.
ஆனால் உண்மையிலேயுமே இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்படியான இடங்கள்ல சின்னாக்களை கூட்டிக்கொண்டு போகிறது சரியான அவதானமாக இருக்கணும். எங்களுக்கு மாமியும் வாரபடியாக பயம் இல்லை.
ஓ
அந்த
அங்கே பார்த்தீங்களா இப்போ தெரியுது பார்த்தீங்களா புகை என்ன புகை மாதிரி.
ம் புகை மாதிரி தெரியுது.
ம்
ஆனால் இப்போ இரணைமடு குளம் வந்து மேலே அந்த கட்டில விட மாட்டினோம் நாக்களை என்ன மேல் ஓ அந்த வான் பாயிறதுக்கு மேலே கட்டிலேயே நாங்கள் நடந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ இங்கே வந்து மேலே நடந்து போகலாம். ஏனென்றால் அதுக்கு வந்து கீழ்ப்பாதை இருக்குது, இதுக்கு கீழ்ப்பாதை இல்லை, அதுதான் பிரச்சனை.
ஓ இல்லை
பெரிய வாகனங்கள் இதுலேயும் போயிடாது,
இதுலேயும் போகல அதோ.
போகலாம், விட மாட்டேனோம். கட்டுகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று பெரிய வாகனங்கள் விட மாட்டேனோம்.
ம் இல்லையோ ஆளுக்கு ஒரு நல்ல சந்தோஷம், குளம் பார்க்க குளம் பார்க்க. ஆனால் ஒரு குளிரோட காலநிலை அப்படித்தான் இருக்கும்.
தம்பி இருக்கு ஆடி காட்டி விடுங்க, ஆடி காட்டி விடுங்க தம்பி இருக்கு ஆடி காட்டி விடுங்க.
ஒரு என்ன குளிர் காத்து. ம்
ஆட தெரியாதா?
நல்ல பெரிய சவுண்டு வேற இப்போ கேட்க டக்குன்னு சவுண்ட் எல்லாம் குறைஞ்சிடும்.
ஓ தம்பி தெரியுதா ஐயா பிள்ளைக்கு? ஆ தெரியுதா?
ஆனால் நேற்று நாங்கள் நல்ல பொழுது கூட கையாக தான் வந்து நாங்கள் இதால் தான் வந்து நாங்களே என்ன.
ம் நாங்களும் நேற்று குளக்கட்டாலாம்.
ஆனால் ஓ குள்ளக்கட்டால வந்து நாங்கள் மேலே அந்த சாரல் கூட அடிக்க வலிக்கிட்டது உண்மை. மேலே அந்த சாரல் கூட அடிக்க வலிக்கிட்டது.
ம்
இப்போ கொஞ்சம் குறைச்சிருக்குது. ஏன்னா நேற்று விடியலேருந்து இதே காலநிலை இருக்குது, மழை பெய்யலைன்றபடியாக கொஞ்சம் குறைச்சிருக்கு தண்ணி. பாக்கல வேண கூடுதலாக பாஞ்சா ஆடுற மாதிரி இருக்கும், நனைஞ்சிருவி நம்ம ஆக்கள்.
ஓ அந்த கட்டுக்கிட்டெல்லாம் ஆடுற மாதிரி இருக்கும். அந்த புல்லா புல்லா திறந்து விட்டா ஃபுல்லாக நனைஞ்சிருவோம்.
நேற்றே எனக்கு அதால் இருக்கும் வேற கொஞ்சம் பயம் மாதிரி இருந்தது.
நாய் வருதா? எங்கட நாயா? ஆ வரட்டும், போனா பார்த்து வாங்க ஐயா. சத்தம் கேட்குதானே?
ம்
மழை குறைஞ்சிட்டேன்னு சொன்னாங்க. இப்போ வந்து மழை துமிக்க வலிக்கிறது. தண்ணி வாயிற சத்தம் கேட்குது பார்த்தீங்களா?
ஆனால் மழை பெய்ய வலிக்கிட்டுதுன்னு சொல்லி சொன்னால் இந்த தண்ணி திறந்து விட்டுவிடும் கூட என்ன?
ஓ,
ஏண்டா ஃபுல்லாகவே குளம் நிரம்பி இருக்கிறபடியா திறந்து விட்டுவிடும். மழை பெய்யுதா
தண்ணி குறைச்சோன்னா மீன் பிடிக்கிறாக்கெல்லாம் கூட மீன் பண்ணி கொண்டு போகலாமா?
கூட.
நம்மண்டா
ம்
அப்ப நாங்களும் மேல் கொண்டு போடா.
ஆ வேணுமா மீன்?
நாங்களும் பண்ணி கொண்டு போவோமா? ஆ,
ஆ கேட்டு பாப்போம்.
பிடிச்சு எனக்கு
ஆ
தண்ணி பாயிறது குறைவாக இருக்குது, சத்தம் கூடவா இருக்குது.
ஓ ஓ
ஏன்னா குளக்கட்டு கிட்ட வந்துட்டோம்.
வந்துட்டோம். ஹலிங்க பாயிர கட்டுக்கிட்டவா வந்துட்டேன்.
ம். மற்றது இங்கே வந்து முந்தி வந்து கையால் சுற்றி சுற்றி துறக்கிறது, இப்போ வந்து கரண்டில் கூட்டிக்கணும்.
அதானே
கரண்டும் இருக்குது, கையால் சுற்றுற மாதிரியும் இருக்குது. ஆனால் அது எனக்கு சரியாக தெரியல. கரண்ட் இருக்குது.
லைன் வந்துட்டாங்க.
சத்தத்தை பார்த்தீங்களா? தண்ணி பாயிர இங்கே.
என்றா கடவுளே, பயமா கிடக்கு பார்க்கவே. என்ன பார்க்கவே பயமா கிடக்குது.
ஆ, அதுதான்
குறைச்சி குறைச்சிருக்கிற படியாவே எப்படி இருக்கு, கூட வேண்டாம் எப்படி இருக்கும்ன்றீங்க.
ரெட்டிப்பா அப்பா பிடிச்சிருக்கிறோங்க.
நான் இதில் நிற்கிறேன். ஒரு அண்ணன் வந்தவர் காய்ச்சி கொண்டு வந்தான். ஆக்கள் பாருங்க, போய் பார்க்குது.
நேற்று காலம் பார்க்கணும் இல்லப்பா.
அதான்.
அப்பா இன்னொரு கலந்து வாங்க.
என்ன தம்பி
இந்த கண்ணாடி தனியா வந்து பாருங்க.
ஆளை கையில் பிடிச்சிருங்க.
இந்த கண்ணாடி தனியா பாருங்களேன்.
ஓ கலங்கி
இதுதான் வந்து கலங்கி பாயிரன்றது. பாருங்க எப்படி பாயுதுண்டா.
ஆ
நுற்றான் ஒரே தள்ளு தானே.
ஓ ஒவ்வொரு தட்டு தட்டா இத்தனை தட்டு என்ன
இதுல பன்னெண்டு கண் இருக்கு.
ம், போன வருஷம் பார்த்ததுக்கு இந்த வருஷம் பார்க்குறோம்.
பன்னெண்டு கண்ணு என்ன?
இது வருஷத்துல இருக்கா தான் பார்க்கலாம்.
இங்கே எங்களோட
ம்
அதுவும் பார்க்கலாம்னு சொல்லல.
தாய்ப்புல பயம் இல்லாமல் கட்டால நடந்து வந்து கொண்டிருக்கிறேன்.
அது வருஷத்துல இருக்கா உரம் தண்ணி கறி உடம்பெல்லாம் தான் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அதுதான்
மீன் பிடிக்கின்றாங்க. எனக்கு மீன் அடிக்கும்.
வாங்க அப்படி அங்கால போவோமாம்மா.
எனக்கு மீன் அடிக்கும்.
அந்த பக்கம் கதவால கொஞ்சம் கூடுதலாப்பா இது மேல சாரல் அடிக்குது வேற.
ஓ,
இங்கால குளம் பாருங்க எந்த மட்டத்துல ஏதோ நாங்கள் நடக்கிற மட்டத்துக்கு நிக்கிற மாதிரி இருக்கு தண்ணி பார்க்க.
புகை மாதிரி பறக்குது என்ன. இங்கே
தல் ஆ
பார்க்க போட பார்க்க போட
அங்கே அதில் பாருங்க தெரியுது எவ்வளோ தண்ணி நிற்கணும்.
பயமா இருக்குது, பயமா இருக்கிறாங்க.
அம்மா கை பிடிச்சிருக்கு.
நாய் பயம் இல்லாமல் போகுது தம்பி.
ம் அவருக்கு பழக்கப்பட்டு.
நாங்க போன பாதையெல்லாம் மூடிட்டு
ஓ அதான்.
ஓ, ஒன்றும் இல்லையாம்மா, எல்லா பாதையும் மூடு பண்ணு.
ஓ
இப்ப அங்க
நான் நினைக்கிறேன் நாங்க போன இடமெல்லாம் எங்களை தாக்குற அளவு தண்ணியா இருக்கும் கூட என்ன கடவுளே, என்ற கடவுளே.
எங்களை தாக்குறதோ கூட எங்களை மாதிரி பத்து பேரை தாக்குற அளவு தண்ணி வந்துருக்கு.
இந்தியாவில் பாருங்க எப்படி இருக்குதுண்டு இது.
நம்ம பெட்ரோல் தண்ணி பெட்ரோல் தண்ணி
ஆ பெட்ரோல் தண்ணி இல்லை, அது நுழைஞ்சு கொண்டு போகுது.
என்ன தம்பி பெட்ரோல்
பெட்ரோல் தண்ணி
பெட்ரோல் தான்.
தண்ணியாவா?
ஆமா பெட்ரோல் தண்ணி.
நுரைச்சி கொண்டு போ பெட்ரோல் தண்ணியாவா? பெட்ரோல் தண்ணியா
ஏடி பெரியம்மா ஏடி பெரிய அங்கால
ஓ
அங்க ஏடி பெரிய ஏடி பெரிய காணுங்க.
ம்
எப்படி இருக்குதுன்னு இந்தியாவில் பக்கம் பார்ப்போம் வாங்க.
அதான் இந்த பாங்க.
ஐயோ பார்க்க போறேன்.
இந்தியாவில் பாருங்க, இதுதான் அந்த கதவு.
பை
ஆ
ரெண்டு
ஓ ரெண்டும் திறந்துருக்கு. இந்த கேபிள்லாம் வந்து இந்த கதவு தூக்கப்படும். இங்க பாருங்க, இதுக்கும் அந்த ஆப்ரேட் பண்ணுற அந்த மோட்டர் ஐட்டம் இருக்குது. இங்கே எந்த பெரிய மோட்டருன்னு எத்தனை அடி தண்ணி நீங்கள் கண்டு பார்ப்போம் வாங்க.
ம்
இதில் பாருங்க, இதில் தான் வந்து அடி கணக்கு சரியாக இருபத்தி நாலு அடி. இதில் வந்து இருபத்தெட்டு இருபத்தொம்பது வரையும் போட்டிருக்குது. ஆனால் இருபத்தொம்பது வரையும் வராது. ஏன்னா அந்த கண்ணுக்குள்ளால முழு தண்ணியும் பாஞ்சிரும். கண்ணுக்கெல்லாம் கதவு இல்லை தானே. இருபத்தி நாலு தான் கடைசி, இருபத்தி நாலு மட்டத்தோட வந்து நிற்கும்.
கண்கள் ரெண்டும் குளிர்கின்ற காட்சிகளை தருகின்ற பொங்கும் எழில் கொண்டதெங்கள் முத்தையன்கட்டு. கண்கள் ரெண்டும் குளிர்கின்ற காட்சிகளை தருகின்ற பொங்கும் எழில் கொண்டதெங்கள் முத்தையன்கட்டு. அன்பு பண்பு பாசம் என்று அத்தனைக்கும் பஞ்சமில்லை. ஆதரவு தேடி வந்தால் அர்ப்பணிப்போம் மிச்சமில்லை. எங்க ஊரு சொந்த பூமி தானடா, வந்து உண்மை அன்பை வென்று நீ பாரடா. கண்கள் ரெண்டும் குளிர்கின்ற காட்சிகளை தருகின்ற பொங்கும் எழில் கொண்டதெங்கள் முத்தையன்கட்டு.
நீந்தி வரும் ஆறுகளும் நெல் விளையும் பூமிகளும் நந்தவன சோலைகளும் நாம் அழைக்கும் சாமிகளும் எங்க ஊரடா இது எங்க ஊரடா. நீந்தி வரும் ஆறுகளும் நெல் விளையும் பூமிகளும் நந்தவன சோலைகளும் நாம் அழைக்கும் சாமிகளும் புத்தளிலை காத்து நிற்குதே, காண்போர் நெஞ்சமெல்லாம் தேனையூற்றுதே. முத்தையன் கட்டுக்குளம் தென்னை பனை சேர்ந்த வளம் தத்தளிக்கும் வாழ்க்கை என்று எங்களுக்கு வந்ததில்லை. தன்னிறைவு கொண்ட ஊரடா, தன் நம்பிக்கையே எங்கள் வாழ்வடா, தன் நம்பிக்கையே எங்கள் வாழ்வடா. எங்க ஊரு சொந்த பூமி தானடா, வந்து உண்மை அன்பை வென்று நீ பாரடா. எங்க ஊரடா இது எங்க ஊரடா, எங்க ஊரடா இது எங்க ஊரடா. வந்தோரை வாழ வைக்கும் வன்னி மண் தேசமடா, வாழெடுத்து போத்தொடுத்து வாகை சூடும் வீரமடா. எங்க ஊரடா இது எங்க ஊரடா. வந்தோரை வாழ வைக்கும் வன்னி மண் தேசமடா, வாழெடுத்து போத்தொடுத்து வாகை சூடும் வீரமடா. இத்தனைக்கும் எங்கள் மக்களே அன்பின் காலில் வந்து நிற்குமே. கோலாட்டம் கும்மியோடு நாட்டியமும் நாளும் சேர நாகரீக வாழ்வு மேறும் நாட்டு கூத்து எங்கள் கலை. ஏறெடுக்க பாட்டு வருமே, பொங்கல் தானம் செய்ய கூட்டம் வருமே, பொங்கல் தானம் செய்ய கூட்டம் வருமே. எங்க ஊரு சொந்த பூமி தானடா, வந்து உண்மை அன்பை வென்று நீ பாரடா. கண்கள் ரெண்டும் குளிர்கின்ற காட்சிகளை தருகின்ற பொங்கும் வெளியில் கொண்டதெங்கள் முத்தையன் கட்டு. அன்பு பண்பு பாசம் என்று அத்தனைக்கும் பஞ்சமில்லை.
அம்மா தம்பியும் பாருங்க இறங்கி போயினமாக்க.
அர்ப்பணிப்போம் மிச்சமில்லை.
கவனம் கவனம்,
எங்க ஊரு சொந்த பூமி தானடா,
பிரேக் இல்லாத வாகனம் பிறகு போய் அடித்தவங்கெல்லாம் நிற்கும் நிலத்துல.
அதுதான் அடித்தவங்க ரெண்டா பேர் மறக்க வேண்டியதான்.
அதுதான்
கண்கள் ரெண்டும் குளிர்கின்ற காட்சிகளை தருகின்ற பொங்கும் வெளியில் கொண்டதெங்கள் முத்தையன் கட்டு.
பாருங்க எப்படி இருக்குண்டு. என்ன இதுக்குள்ளால வேலி அடைச்சிருக்கணும், அங்கால போயிடாது.
ஆ
இதுல சாரல் அடிக்குது.
சாரல் அடிக்குது.
மீனா வேணும் இந்த தண்ணிக்க
எப்படி தம்பி இப்போ பார்த்தீங்களா தண்ணி பாயுதுண்டு?
மீனா வேணும்.
மீனோ? மீன் அங்கே அங்கே தான் மீன் பிடிக்கணும். அங்கே தூரத்தில்
பிடிக்க வர முடியல, தண்ணி பிடிக்க இல்லை.
அப்ப இதுல
தண்ணி ஃபுல்லாக போட்டோம்னா நல்லா மீன் வரும் நம்ம.
எல்லாம் ரெடியாகி எல்லாம் வாங்கி எல்லாம் போட்டு
ம்
இப்ப கலங்கி பாயிர அந்த மட்டத்தோட தண்ணி நிக்குது குளத்துல நிக்குது.
ஓ, அந்த மேல் மட்டத்தோடு நிற்கிது. இப்போ மேலால் வலியுது, அதற்கெல்லாம் கதவு இல்லை, மேலால் வலியுது.
வழியுது. ஆ இங்கே வாங்க சிச்சு.
இது வந்து வாய்க்கால், மக்களுக்கு நீர்ப்பாசன தேவைக்காக போட்டிருக்கிற வாய்க்கால்.
ஆ
குளம் போட்டினோன்னா இந்த பச்சையாக இருக்க புல்லுகள் அந்த அதால் தெரிஞ்சு வர மீன்கள் எல்லாம் இது வழியாக நிற்கும்.
நிக்குமே
மற்ற இந்த தண்ணியும் போய் அதோட நான் கலக்குது அங்கால இந்த பச்சை புல்லுக்கையும் மீன் நிற்கும்.
கலக்குதோ? இல்ல அதுக்கானண்டா பிடிக்கிறது சுகம். அதுக்கு தண்ணி அண்டி இல்ல தானே என்ன இல்ல என்ன ஃபுல்லா?
ஓ, கல் ஃபுல்லாக கல் போட்டிருக்கு, மண் அரிக்காம கல் போட்டிருக்கு.
ஓ
இந்த கதவுக்கு மேலாலேலாம் தண்ணி வந்து ஊற்றுப்படுது பாருங்க.
ம் என்ன மாதிரி அந்த அப்படி அந்த சாரலோட தான் வருது இந்த பக்கமே என்ன.
ம் இது பாருங்க, இதில் வந்து சாரல் எப்படி இருக்குமாண்டு, இங்கே
அந்த சாதுவான ஒரு மழை தூத்தல் எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்குது இந்த படத்தை பறக்குது.
எப்படி சாரல் பறக்குதுண்டு.
நியாயமான தண்ணி வலிஞ்சு ஏறி கொண்டு இருக்குது என்ன.
ஓ
அந்த கலிங்கு பாயிரதான் ஒரு வடிவு உண்மையிலேயுமே. ஏன்னா அந்த அப்படி சரிஞ்சு கொண்டு ஒரு தண்ணி அதான் பெட்ரோல் தண்ணி
ஓ பால் மாதிரி வரும். தம்பி சொன்ன மாதிரி பெட்ரோல் பெட்ரோல் தண்ணி பாயுது. எங்கய்யா பெட்ரோல் தண்ணி பாயுதா? ஓமா,
கா காத்தடிக்க சும்மா சாரல் வருதா.
சாரல் வேறு தானே.
ம்
ஆக்கள் மலையில ஏறி வர மாதிரி வரையணும்.
இது மட்டும் தண்ணி
அதை விட இது இப்போ பார்க்க அப்படி இருக்குதா, ஆனா ஏறுறது கொஞ்சம் கஷ்டம். உங்க உங்க தவணு இப்போ அம்மா வந்து தவண்டு தவண்டு தான் ஏற போறோம் தம்பி. இவ
இதில் பாருங்க, கதவுக்கு மேலாலே எப்படியோ வளைஞ்சு வளைஞ்சு ஊற்றுது தண்ணியாண்டு.
யார் தம்பி? ஜெயகாந்த்.
இப்போ மீன் வேண்டலாமா?
ஓ
ஒரு அண்ணன் வந்தவர் கேட்ட கேட்டு நாங்கள் சொன்னவர் மீன் வேண்டலாமாண்டு. மீன் பண்ணி கொண்டு போவோம்.
மீன் வேண்டலாம் சரி, ஆனா அதுக்குள்ளால ஓ ஆனா இறங்குற எனக்கு தான் எனக்கு பயமா கிடக்கு.
ஏன்னா இதில் வேட்டைக்குள்ளே இன்னும் மலிவாக வேண்டலாம். ஓ, சுஜிக்கு கொஞ்சம்
கால் விழுந்ததை விட எனக்கு கொஞ்சம் இனி இல்லைன்னா பயம் இதுக்குள்ள இறங்குறது. இதே சாதாரணமா போய் நான் கடகடண்டு சின்னாலும் போறேன் கடகடண்டு எனக்கு பயமா கிடக்கு.
இது அம்மாவும் தம்பியும் அப்படி போயிடும் கொண்டு பாருங்க. என்னடா சரியான குத்தண்ண இறக்கம்.
ஓ
ஏ சரக்கு போட்டு விழுந்தா கதை சரி. போயக்க அப்படியே கீழ்பக்கத்தாலேயே நடந்து போவோம்.
ஓ
எப்படி தண்ணி பாயுதுன்னு பாருங்க. இங்கே பாருங்க எப்படி இடங்கள் உண்டு. இதில் எல்லாம் எங்கள்கிட்ட சமையல் வீடியோ எடுக்கிறதுக்கு சொல்லி வேலை இல்லை.
இதுல எடுக்க மனம் உண்மையிலே அந்த மாதிரி தான் இருக்கும். என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க.
இங்கே பாருங்க, அடுத்த அடுத்தடுத்த சமையல்கள் வெறும் இவ்விடத்துல இருந்தா.
இவ்விடம் தான் நல்ல வியூவா இருக்கு பாருங்க. என்ன
இங்கே பாருங்க, வேறு தம்பியை என்ன செய்கிறாருன்னு. தம்பி என்ன பார்க்குறீங்க புள்ள? மீன் ஓடுனதா? எங்க?
பாஞ்சானே
அங்கால போட்டு.
ஆ வாங்க மீன் வேண்டுவோம். இங்கே பாருங்க எவ்வளோ பேர் மீன் பிடிக்கணும். மீன் வருது பார்த்தீங்களா?
ஒரு மீன் பிடி ஓட்டுக்கு என்ன ம்
ஒன்று ரெண்டு தான் பிடி வருது.
அதோட நிறைய விலை போடுறாக்கள் நிக்கணும் தானே.
ம் அதை விட தண்ணி கூட அதுக்குள்ளே பிடி வர்ற குறைவாக இருக்கு.
ஆனா பூட்டின உடனே தான் நிறைய மீன் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
பெரிய மீன் ஒன்று பிடி விட்டுருக்கானே பீச் வேலையிலே எப்படி விட்டாண்ணா?
ஓ ஓ
இந்தாங்க. இப்போ குளமெல்லாம் வடிவாக சுற்றி காட்டி போட்டு மீனும் வேண்டியாச்சேனே.
ஓ
இன்றைக்கு மத்தியானம் மீன் சமையல் தான். என்ன ம்
ம் அதான் உடனே அதில் பிடிக்கிற ஆக்கள்கிட்டயே வாங்கி கொண்ட மீனை.
துடிக்க துடிக்க பண்ணி கொண்டு போகிறோம். அப்படி தானே?
ம் அம்மா வாங்கி கொண்டு போகிறா முன்னுக்கு.
அம்மா முன்னுக்கு போய் கொண்டிருக்கிறா. இப்போ நாங்கள் மேல் கட்டால நடக்கல, கீழ்கட்டால நடந்து போகிறோம்.
அதை விட நாங்கள் குளத்தின் கீழ்கட்டால ஓ
மேலே ஏறி போகிறத விட கீழே போகிறது சுகம் என்ன.
கீழால போகிற சுகம் எங்களுக்கு. இப்போ நாங்கள் அதால் போய்க்கொள்வோம், முடிச்சு கொள்வோமோ?
இன்றைக்கு வீடியோ முடிப்போம் என்ன. இன்றைக்கு உண்மையிலேயே ஒரு நிறைய பேர் விரும்பி கேட்ட வீடியோ. அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட வீடியோ முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சு கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.